உங்கள் ரெண்டு பேருக்கும் பேப்பர் கப்ஸில் 1 2 3 இங்கே பாரு அடுக்கி வச்சிருக்கா? ஓகே, ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக இருக்கும். இந்த பக்கம் 6 இருந்தால் இந்த பக்கமும் 6 தான் இருக்கும். ஓகேவா? பக்கத்தில் 2 இருந்தால் இங்கேயும் 2 தான் இருக்கும். ஈக்குவலாக வச்சுருக்கா? ஓகே, இப்போ என்ன பண்ணணும்னா 1 எங்கே இருக்கோ ஃபஸ்ட்டு 1, 1லேருந்து 1 2 3 4 5 10 வரைக்கும் என்ன பண்ணணும், லைனாக கொண்டு வந்து இங்கே அடுக்கணும். 1 மேலே 1 அடுக்கணும். ஓகேவா? யார் ஃபஸ்ட்டு முடிக்கிறீங்களோ அவங்க தான் வின்னர், அவங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ். ஓகேவா? ரெடியா? நான் ஸ்டார்ட் சொன்ன உடனே நீங்கள் போகலாம். ஃபஸ்ட்டு எதை எடுக்கணும்? அடுத்தது அடுத்தது என்ன பண்ணணும்?
2.
எடுத்துகிட்டு வந்து இங்கே வைக்கணும். 1 மேலே 1 வைக்கணும். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெண்டு பேரும் ஒன்றா நேராக நில்லுங்க. ரெடி, 1 2 3 ஸ்டார்ட். முடிச்சிட்டியா? யார் ஃபஸ்ட்டு முடிச்சது? ஓகே, கேஷிகா ஃபஸ்ட்டு, பரணி செகண்ட். ஓகேவா?